555, 222, 444 மூணையும் கூட்டணும்.
Less 6 add 10, less 6 add 10, less 6 add 10.
எத்தனை விட?
24.
என்ன?
24.
24
24. 24.
24 24 எப்படி? HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? டவுன் மச்சான், டவுன். மட்டக்களப்பு டவுன், தாண்டவன்வெளி சிக்னல் சொல்லுவாங்க. அப்படியே போனால் ரிங்க ரோடு, அந்த பக்கம் படுவாங்கற ரோடு, இந்த பக்கம் தண்டவாள ரோடு, இது அப்படியே போகுது டிப்போ ரோடு. சரி மச்சான், நம்ம வந்திருக்கிற இடம் தெரியுமா? தெரியும் தானே, கூட்டுறவு சங்கம். அந்த சங்கம் வந்திருக்கு. அங்கால பாரு கோப் சென்டர், அந்த இடத்துக்கு வந்திருக்க மச்சான். என்னன்னு சொன்னால் இப்போ பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு ஒன்று வந்திருக்கு மச்சான், கணித படிப்பு. அதாவது கணக்கு இலக்கம் போடாமலே கட கட கடன்னு கேள்வி கேட்டால் பதில் சொல்கிற பிள்ளைகள் மச்சான். கம்ப்யூட்டர் கால்குலேட்டர் என்ன மச்சான்? ஐயையோ, உள்ளுக்கு போனதான் தெரியும் மச்சான். அது என்ன படிப்புன்னு சொன்னால் Gama அபாஸ். அங்கே பாருங்க மச்சான், கணித படிப்பு. கணித படிப்பு நல்ல படிப்பு மச்சான். ஒருக்கா பார்ப்போம். இந்த போட்டிருக்கிறாங்க புகழ்பெற்ற அபகாஸ் பயிற்சி. இதை பாருங்க, புகழ்பெற்ற அபகாஸ் பயிற்சி புதிய அந்த இதுக்கு தான் மந்திரிக்கம். நல்ல படிப்பு போகுது. நம்ம பிள்ளைகள்ட்டையும் கேள்வி கேட்போம், டீச்சரையும் விடக்கூடாது, அவங்கள்ட்டையும் கேட்கக்கூடாது. அப்போ நம்ம பிள்ளைகளை அனுப்பலாம், அவங்களும் சரியாக சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே. ஓகே, இப்போ டீச்சர்கிட்ட கேட்குற கேள்வி பாருங்க மச்சான். 3 இலக்கம் 3 லைன்ல இருக்கு, அதை கேட்போம், சரியான விட சொல்கிறான்ட்டு பார்ப்போம். கூட்டல் கழித்தல் 2ல் 1. சரி டீச்சர், உங்களுக்கு நம்ம ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறான். 666ல் 111 கூட்டணும், அதோட 777 கூட்டணும்.
666 கூட்டணும். Add 10 less 5 add 2, add 10 less 3 add 10 less 3, that is 1 5 5 4, 1554. சரியா?
அதான் விட.
ஓகே.
அப்போ இன்னொன்று கழித்தல்ல கேட்கட்டுமா?
ஓ கேளுங்க.
கழித்தல்ல கேட்ப மச்சான். கூட்டலும் கழித்தலும் வருது 3 தானத்தில். 444ல் 333 கழிக்கணும்,
444ல் 333 கழிக்கணும்.
அதோட 777 கூட்டணும். எத்தனை விட?
888.
சரியா டீச்சர்? பாருங்க மச்சான், 888 சரியா அடிச்சிருக்கிறாங்க. இது என்ன மச்சான்? அடுத்தது சரியா 555, 222, 444 மூணையும் கூட்டணும்.
Less 6 add 10, less 6 add 10, less 6 add 10.
எத்தனை விட?
விட வந்து 1221. 1221.
1221 அடிச்சிருக்காங்க வீட. நீங்க அடிப்பீல மச்சான்? கால்குலேட்டர்லேயே அடிக்கிறதுக்கு எவ்வளோ லேட் ஆகும். அவங்க அந்த இதில் போட்டு அடிக்காங்க, சரியான கணக்கு சொல்கிறாங்க. இதில் நம்பரே போடலை மச்சான். இது எப்படி அடிப்படையிலேருந்து சொல்லி கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு?
ஓ, இந்த எண் சட்டத்தை கையில் பிடிச்சி அந்த அந்த மணிகள பெறுமதி எத்தனை ரெண்டு முதல் படிப்பிச்சு, அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் உண்டு, ஃபிங்கரிங் எக்ஸசைஸ் உண்டு, அதை கொடுத்து அதன் மூலம் அவங்க கூட்டல் கழித்தல் செய்ய தொடங்குவாங்க.
ஆ
இதில் முதல் 3 மாதமும் எண் சட்டத்தோடையே செய்வாங்க, 3 தானம் வரைக்கும் செய்வாங்க.
ஆ ஆ
அதுக்கு பிறகு அடுத்த 3 மாதம் அதுக்கு எக்ஸாம் ஒன்று இருக்குது, அது முடிய அடுத்த 3 மாதம் எண் சட்டமே இல்லாமல் செய்வாங்க. அதை நீங்கள் வேணுமெண்டா எங்களோட பிள்ளைகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு.
ஆ பார்த்துதான் பார்த்து.
மற்றது இதால் கணக்கு மட்டும்தானே இல்லை, பல ஆற்றல்களை அவங்க எடுத்துக்காங்க. என்னென்னா இந்த பெற்றோர்கள் வந்து சொல்கிறாங்க என்னட்ட, இந்த பிள்ளைகள் எவ்வளோ வித்தியாசம் ஒன்று ஆக்டிவாக இருக்கிறாங்க, சரியான முதல் இருந்த மாதிரி அந்த சோம்பேறித்தனம் இல்லை, தாங்களாகவே எல்லாம் செய்கிறாங்க, நாங்கள் வீட்டில் குந்தி இருந்து படிப்பிக்கணுமென்ற ஒரு கஷ்டம் இல்லை எங்களுக்கு, அப்படி கணக்கு விஷயம் சொல்கிறாங்க. அதனால் இந்த எண் சட்டத்தில் இந்த கணக்கு செய்கிறது மிகவும் பிரியோசனமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த அபேக்கஸில் ஒரு அட்வான்ஸ் இருக்குது. என்னென்னா ஸ்பீட் ரைட்டிங்ன்ற ஒரு எக்ஸசைஸ் செய்வாங்க. அது நான் செட் பண்ணி ஸ்டார்ட் ஒரு நிமிஷம் கொடுப்பேன், அதுக்குள்ள அவங்க எத்தனை லைன்ஸ் எழுதுவாங்க, அது ஒவ்வொரு நாளும் படிப்படியாக கூடிக்கொண்டே போகும். அதால் அவங்களோட துரிதம் ஒன்று வேறு. அது பார்த்து எழுதுவாங்க, பார்க்காம எழுதுவாங்க. அது மாதிரி நான் ஒரு 100 நம்பரை கொடுத்தா நான் கடகடன்னு சொல்வேன், ஃபாஸ்ட்டாக சொல்வேன், அதை கடகடன்னு எழுதி போட்டு சரியாக செய்வாங்க, எல்லாம் சரியாக இருக்கும். அப்படி ஒரு ஆற்றல் இருக்குது.
சரியா சரி.
நீங்கள் வேணும்னா அதை பாருங்க.
நல்ல நல்ல ஒரு ஐடியா. இப்போ இப்படியான பிள்ளைகளுக்கு நீங்கள் முயற்சி கொடுக்குற எல்லாம் இது இப்போ என்ன மாதிரி எத்தனை பிள்ளைகள் எடுக்கலாம்? இங்கே எங்கேருந்து வந்தாலும் எடுப்பீங்களா?
ஓ ஓ எங்கே இருந்தாலும் எடுப்போம். ஒரு வகுப்பில் 15 பிள்ளைகள் தான் இருப்பாங்க.
ம்,
அந்த 15 பிள்ளைகளும் ஒரு வகுப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு 2 நாள் கிளாஸ் இருக்கும். ஒரு நாள் ஒரு மணித்தியாலம், அடுத்த நாள் ஒரு மணித்தியாலம், 2 நாள் கிளாஸ் இருக்கும். அவங்க அங்கேருந்து வந்துட்டு போகலாம்.
எடுத்து போகலாமா?
ஓ, அதே மாதிரி தூரம் இருந்த வராக்களுக்கு நான் 2 மணித்தியாலத்தையும் ஒரு நாள்லேயே முடிச்சு கொடுக்குறோம். ஒரு நாள் கிளாஸ்லேயே அவங்க வந்து 2 மணித்தியாலம் முடிச்சுட்டு போகிற வசதியும் இருக்குது.
அப்படியும் இருக்கேனே.
அப்படியும் இருக்குது. இப்போ 2 நாளைக்கு கல்முனையிலேருந்து வரோம்.
இப்போ புதுசாக வந்து சேர்ற பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி?
புதுசாக வந்து சேர்கிற பிள்ளைகளுக்கு 5000 ரூபா அட்மிஷன் ஃபீஸ்.
ஆ,
அதில் அவங்களோட புக்ஸ், அபேக்கஸ், பேக், டிஷர்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
அந்த 5000 ரூபாய்க்குள்ள.
அதுக்குள்ளே எக்ஸாம் ஃபீஸும் அதுக்குள்ளே தான். தனியாக எக்ஸாம் ஃபீஸ்ன்றது இல்லை.
ஆ ஆ
ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் அவங்களுக்கு ஒரு டேர்ம், அதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் இருக்குது. அந்த எக்ஸாம் ஃபீஸ் இல்லை, அந்த 5000த்துக்குள்ளேயே அது அடங்கும். ஆனால் இந்த முறை அவங்களுக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு, வருஷத்துக்கு ஒரு ஆஃபர்.
ஆ
அந்த ஆஃபர் என்னடாண்டா 20% கழிவு முதல் சேர்ற 15 பேருக்கு.
ஆ 5000 ரூபாய்க்கு 20% கழிவு.
முதல் 20% கழிவுனா 4000 தான் அவங்க கட்டணும்.
4000. ம்.
முதல் சேர்ற 15 பேருக்கு தான் அந்த ஆஃபர் இருக்குது. இதில் ரெண்டு விதமான அபேக்கஸ் இருக்குது. ஒன்று ரெயின்போ அபேக்கஸ் இந்த குழந்தைகளுக்கான அபேக்கஸ், அடுத்தது இந்த பெரியாக்களுக்கான அபேக்கஸ். இது பெரியாக்களுக்கான அபேக்கஸ், சின்னாக்களுக்கானது இந்த இருக்கு.
ஆ, சின்னாக்களுக்கான மற்ற இதை விட சின்னது. ஆ
சின்னாக்களுக்கான அபேக்கஸ் இந்த இருக்கு.
ம்
இப்படி ரெண்டு விதமான அபேக்கஸ் இருக்கு மச்சான்.
ஆ
இந்த அபேக்கஸில் சின்னாக்கள் 4 வயதுலேருந்து 6 வயது வரைக்கும் செய்வாங்க.
ம்.
இது வந்து பெரியாக்கள் முதல் டேர்ம் மட்டும்தான் 3 மாதத்துக்கு தான் இதில் செய்வாங்க. பிறகு அவங்களுக்கு இது தேவையே இல்லை. நீங்கள் கேட்குற கணக்கு ஒரு செகண்டில் சொல்லுவாங்க விட.
ஆ, மைண்டிலே சொல்லுவாங்க. அதுக்கு இது கொஞ்சம் ரெய்னிங் மாதிரி.
அப்படி ரெண்டு விதமான
பிறகு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு கணக்கை கேட்டால் அவங்க அப்படி இப்படி பார்த்து போட்டு விடையை சொல்லிடுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அபேக்கஸுக்கு 3 மாதம் தான் கோர்ஸ். இது செய்தா நம்ம சின்ன குழந்தைகள் இப்போ 3 4 வயதுல இருந்தால் 6 வயது வரைக்கும் இந்த அபேக்கஸ் படிப்பாங்க.
3.
அதுக்கப்புறம் அவங்க இலக்கம் கூட்டல் எல்லாம் இதில் வந்துடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இது செய்வாங்க. சரியோ? அப்போ ரெண்டுக்கும் அப்படித்தான். முதல் சேர்ற 15 பேருக்கும் டிஸ்கவுண்ட் 20%, இதுக்கும் முதல் சேர்ற 15 பேருக்கும் டிஸ்கவுண்ட். அது இந்த வருஷத்து ஆஃபர். யாரும் முதல் சேர்றாங்களோ அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு.
இப்போ என்னன்னு சொன்னால் 4 புள்ளிகளுக்கு ஒரு கணக்கு கொண்டு கொடுக்க அப்புறம் இலக்கம் எழுதாமலே சொல்ல போகிறாங்க. இப்போ சரியா மச்சான், நம்ம இதை பார்த்து தானே கணக்கை சொல்ல போகிறோம். சரி, நான் ஒன்று சொல்கிறத செய்வியல? ஆ, செய்வியலானே. இதில் இப்போ 2 2ல் 5 கூட்டணும், பிறகு 2 கூட்டணும், எத்தனை வருது? 9. 9. பார்த்தியா மச்சான், நம்ம இங்கே பார்த்து சொல்லணும், அவங்க அதுக்குள்ளே பார்த்து சொல்கிறாங்க. இதான் கணக்கு. இது வந்து மச்சான் கம்ப்யூட்டரோட நல்ல கணக்கு. அடுத்த கணக்கை பாருங்க மச்சான். நீட்டில் 6 நம்பரை அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறேன். மாறுது. 5ல் 4 கூட்டணும், அதில் 6 கழிக்கணும், அதில் 1 கூட்டணும், அதில் 2 கழிக்கணும். எத்தனை விட? 2. என்ன மச்சான் அது? மனப்பாடத்துல நானே சொல்ல மாட்டேன் போல. நீங்கள் என்ன அப்போ அந்த உருண்டையில் சொல்றியல்? இன்னொரு தரம் கேட்போம் மச்சான். ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். 8ல் 1 கூட்டுங்க, அதில் 3 கழிங்க, அதில் 2 கூட்டுங்க, அதில் 1 கூட்டுங்க, அதில் 5 கழிங்க, 5 கூட்டுங்க, 7 கழிங்க, 1 கூட்டுங்க, 5 கூட்டுங்க. எத்தனை?
8.
நான் வேற மச்சான். இது இப்போ 10 10 20. இதில் ஒன்று எடுத்து வாங்க பாஸ் ஆகிறாங்கண்டு அப்போ 4 பிள்ளைகள். ஓகே ரூபின்ஸ். சரி மச்சான், சரி பிள்ளைகள். இப்போ ஒரு கணக்கு கொண்டு வரேன். ஓகே, 6ல் 1 கூட்டுங்க, 5 கழிங்க, 2 கூட்டுங்க, 3 கழிங்க, 1 கூட்டுங்க, 2 கூட்டுங்க, 5 கூட்டுங்க, 3 கழிங்க, 2 கூட்டுங்க, 1 கூட்டுங்க, 9 கழிங்க, 3 கூட்டுங்க, 1 கூட்டுங்க, 5 கூட்டுங்க. எத்தனை விட?
9. 9.
எத்தனை?
9. 9. 9. 9.
அதான் மச்சான் விட. நல்லா மைண்டு வேலை இதை. 9 தான் மச்சான் விட. என்ன நான் பாரன், இந்த படிப்பு நல்ல படிப்பு உண்மையாக தான். இது ஒரு டைம் பாஸ் படிப்பு இல்லை மச்சான். மைண்டு நல்லா வேலை, மூளை நரம்பெல்லாம் ஓடும், அதான் படிப்பு. கால்குலேட்டரை விட சட்டப்படியான படிப்பு கணக்கு படிப்பு. சரியா? அந்த 3 தானம் கேட்பேன், அது சரியா சொல்லுவீல? அவகாசம் இல்லாமல் சொல்லுவியல், மைண்டில் சொல்லுவியல். சரி மச்சான், கேட்க போகிறான் கேள்வி. 9ல் 6 கழிக்கணும், 7 கூட்டணும்.
10. 10.
உண்மையாவ 10 தானே? 10 மச்சான். ஆனால் இங்கே வந்து மச்சான் இங்கிலீஷ் தான் படிக்காங்க, நம்ம தமிழில் சொல்லியும் பிள்ளைகள் கூக்காரி பார்த்தீங்களா? இன்னொன்று கேட்கட்டுமா? 5 தானத்தில் கேட்கட்டுமா? 5 தானத்தில் சொல்லுவேல், 5 லைனில் அப்படி அப்படி கேட்கப்புறம் மச்சான் பாருங்க. 5 தானத்தில் கேட்கப்புறம் நல்லா உன்னிப்பாக கேட்கணும். ஓகே, 4ல் 9 கூட்டணும், 1 கழிக்கணும், 5 கழிக்கணும், 3 கூட்டணும்.
10. 10.
சரியாண்ணா? 10. சரிதான் மச்சான். 5 லைனில் எடுத்தது. என்ன அடுத்தது தரட்டுமா? அவன் என்னன்னு சொன்னால் உங்களை மாதிரி நிறைய பிள்ளைகள் இருக்கும், உங்களோட முயற்சி அவங்களும் படிக்கத்தானே வேணும். இப்போ 10 லைனில் எடுக்க போகிறோம் மச்சான். பாருங்க இப்படி குயிக்கா சொல்கிறாங்க. ஆனால் டீச்சர் சொன்னால் படக்கன்னு சொல்லும் பிள்ளைகள் நம்மளோட பாதையும் நம்ம இங்கிலீஷால் சொல்கிறோம்லே, நமக்கு இங்கிலீஷ் எங்கே மச்சான்? பாரு தமிழில் சொன்னால் விளங்கும் தானே. ஓகே, அடுத்த லைன் கேட்க போகிறோம். 10 லைன் சரியா? 10 தானம். 10 தானம், 10 தானம். எதை எடுப்பான் பிள்ளைகளுக்கு? ஓகே, 8ல் 6 கழிங்க, 4 கூட்டுங்க, 5 கூட்டுங்க, 1 கழிங்க, 9 கூட்டுங்க, 7 கழிங்க, 5 கூட்டுங்க, 4 கூட்டுங்க, 3 கூட்டுங்க, எத்தனை?
24.
என்ன?
24.
24?
24. 24.
24, 24. எப்படி மைண்டில் எழுதுக? ஆ, 24 மச்சான். அடுத்தது 15 லைனில் கேட்டு போட்டு நான் நடைய காட்டுறேன். ஓகே, அடுத்தது 15 ஆனம் பாப்போமே. ஏனண்டா இங்கே உண்மையாக டீச்சர் படிப்பிக்க வேண்டும், பார்க்கத்தானே வேணும், நம்ம ராயல் பார்க்கத்தானே வேணும். ஆ, பயப்படக்கூடா, தென்பாரிக்கணும். நம்மளை தெரியுமா? தெரியுமா? ஆ, அடுத்தது மச்சான் 15 லைன் 15 ஆனம். இதை கேட்க இது சரியாக சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஓகே, கேட்போமா? 3ல் 8 கூட்டுங்க, 4 கூட்டுங்க, 9 கூட்டுங்க, 2 கூட்டுங்க, 4 கூட்டுங்க, 7 கூட்டுங்க, 1 கூட்டுங்க, 5 கூட்டுங்க, 7 கூட்டுங்க, 8 கூட்டுங்க, 6 கூட்டுங்க, 1 கூட்டுங்க, 5 கூட்டுங்க, 4 கூட்டுங்க. எத்தனை?
74.
சரிதான், 74. இங்கிலீஷில்
74.
74. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கை அசைவு வருது, இங்கே அசைவு இல்லாமல் எப்படி வருது மைண்ட்லேயே? மச்சான் என்ன மச்சான் இது கணக்கு? வெளி நம்ம கூட்டி எடுக்கிற நேரம் நமக்கு இங்கே விட போட்ட ஓடியா தெரியுது. இப்படி இலக்கத்தை பார்த்து கூட்ட மாட்டோம் மச்சான். என்ன படிப்புது?
Abacus.
ஆ, நல்ல Gama அபகஸ். அது சரி டீச்சர், நீங்கள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தமிழில் தான் இலக்கம் சொல்லி, நீங்கள் இங்கிலீஷ் முறையில் அணி படிக்கிறேனே?
Oh, more.
ஆ, English முறையில் படிக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி டீச்சர் சொல்கிற கணக்கையும் ஒருக்கா சொன்னேன்டா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நம்மளோட கணக்குலையும் நல்ல படக்கண்டு விடையை சொல்லித்தீர்கள். டீச்சர் ஒரு கேள்வியை கேட்க போகிறாங்க, படக்கண்டு விடையை சொல்லுங்க. சரியா? நானும் கைக்குலேட்டர் அடிக்கிற நேரம் சொல்லுவீங்களோ தெரியல, பாப்பா நானும் ட்ரை பண்ணுறேன்.
Right, first one digit, 3 rows. 7 less 3 at 6, that is
9. 10.
10, yeah. 2 at 3 less 4, that is very good, 1.
1. 1.
7 at 7 less 1 less 4 at 2, that is very good, 11.
11. 11.
Very good,
7 at 9 less 8 at less 3 at 2, that is very good, 7.
7. 7.
very good.
3, add 7, less 1, add 5, 2, 4, 6, 8, 3, 1. That is
38.
very good, 38. 5, 1, 8, less 6, 2, 4, less 1, 7, 3, 5. That is
21.
right. Next, 20 rows. One digit, 20 rows. Ready? 5, add 1, add 2, add 9, add 4, add 7, add 5, add 8, add 6, add 4, add 5, add 3, add 6, add 2, add 9, add 7, add 3, add 6, add 4, add 1. That is
91.
right. நான் ஒரு இலக்கம் விட்டுட்டேன்.
என்ன மச்சான், வாங்க மச்சான், கூட பிள்ளைகளை எங்க கூட்டிட்டு வந்து சாய் விரலுக்குள்ளால கணக்கெடுக்காங்க. முதல் இதில் ட்ரைனிங் தருவாங்க, அதுக்கு பிறகு கொஞ்சம் இதில் படிப்பு முடிய இதில் தருவாங்க. அதுக்கு பிறகு இந்த பிள்ளைகள் விரலுக்குள்ளால மைண்டுக்குள்ளால கணக்கு சொல்கிறாங்க. இதான் மச்சான் என்ன படிப்பு? அபகத் படிப்பு. காம மட்டக்களப்பு தண்டவாளம் மரம், தண்டவாளம் இல்லை மச்சான், தாண்டவன்வெளி சிக்னல் அடியில் இருக்கு மச்சான். நல்லா படிப்பிக்காங்க. டீச்சர் என்ன இருக்காங்களா? சட்டப்படி டீச்சர், நல்ல படிப்பு.
Thank you.
Okay, நம்மளும் ட்ரை பண்ணணுமா? வயசு என்ன பண்ணுற? சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வரணும்.
வயசு 4 வயதுல இருந்து 15 வயது வரைக்கும் இந்த கிளாஸுக்கு வரலாம்.
எந்த கிளாஸுக்கு வரலாம்.
ஓ,
அதுக்கப்புறம் எங்களை பிள்ளாக்களுக்கு
உங்களை போல ஆட்களுக்கு அந்த அளவு மூளை வளர்ச்சி இருக்காது. 15 வயது வரைக்கும் தான் அந்த மூளை வளர்ச்சி இருக்கும்.
முதல்ல இப்போ நம்மளை பிள்ளாக்களுக்கு சரிப்பட்டு வரா மச்சான். முதல்ல இங்கிலீஷை படிக்க நம்மளை பிள்ளாக்கள், அதுக்கு அப்புறம் இந்த கணக்கு இப்படி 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 வந்து இங்கிலீஷில் வரலாம். ஓகே, இந்த வீடியோ பார்க்குறார்கள் ஷேர் பண்ணுங்க மச்சான். பார்.